வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்? தமிழக பாஜகல கூண்டோடு இணைந்த ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறது முதல் டாபிக். ஆம் ஆத்மி பார்ட்டியுடைய தமிழ்நாடு பிரிவு இருக்கு பார்த்தீங்களா, அதில் இருக்கக்கூடிய ஓபிசி பிரிவை சேர்ந்த மொத்த நிர்வாகிகளும் இப்போ ஆம் ஆத்மி பார்ட்டியிலிருந்து ராஜினாமா பண்ணிட்டு விலகிட்டு இப்போ bjp யில் வந்து சேர்ந்திருக்காங்க. அண்ணாமலை முன்பாக பாஜகவில் சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. ஆம் ஆத்மி பார்ட்டியுடைய ஸ்டேட் பிரசிடென்ட்ல இருந்து ஆரம்பிச்சு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் பிரசிடென்ட்ஸ் எல்லாமே வந்து இப்போ அண்ணாமலை முன்பாக தமிழக பாஜக சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். தமிழகத்தில் ஆம் ஆத்மி பார்ட்டியா அவ்வளோவா கேள்விப்பட்டதே இல்லையே, ரொம்ப ஃபேமஸ் இல்லையே அப்படின்னு சில பேர் வந்து நினைக்கலாம். ஆனால் ஒரு கட்சியிலிருந்து விலகி ஒரு கட்சியில வந்து சேர்றாங்க பார்த்தீங்களா, எந்த கட்சியில போய் சேர்றாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எந்த கட்சிக்கு ஃபியூச்சர் இருக்கோ, எந்த கட்சி வளர்ச்சி பாதையை நோக்கி நகர்ந்துக்கு இருக்கோ அந்த கட்சியில தான் வந்து ஜாயின் பண்ணுவாங்க மற்ற கட்சியை சேர்ந்தவர்கள். அந்த வகையில் அதிமுகவில் போய் சேராம பாஜகவில் போய் சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிறத வச்சு பார்க்கும்போது bjp நல்ல டைரக்ஷன்ல வளர்ந்துக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது அப்படின்னு பாஜகவினர் சொல்றாங்க. முக்கியமா பாஜகவில் சேர்ந்த ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்தவர்கள் என்ன தெரியுமா விளக்கம் கொடுத்திருக்காங்க? ஊழலுக்கு எதிராக நாங்கள் வந்து கட்சியை வந்து ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஆம் ஆத்மி கட்சியை வந்து ஆரம்பிச்சாங்க. ஆனால் ஊழலுக்கு எதிராக கோஷமெல்லாம் போட்டுட்டு இண்டி கூட்டணியோடு கூட்டணி வச்சுச்சு ஆம் ஆத்மி பார்ட்டி, டெல்லியில காங்கிரஸோட கூட்டணி அமைச்சிச்சு ஆம் ஆத்மி பார்ட்டி. இது எங்களுக்கு பெரிய ஒரு கவலையை வந்து ஏற்படுத்துனுச்சு. அதனால தான் இந்த டிசிஷனை வந்து எடுத்தோம். ஊழலுக்கு எதிராக நாங்கள் வந்து செயல்பட போகிறோம் அப்படின்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சுட்டு ஊழல் கட்சியோடைய கூட்டணி வச்சதை எங்களால் ஏற்றுக்க முடியலை, அதனால தான் நாங்கள் வந்து bjp யில் சேர்ந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட் பிரசிடென்ட் ஓபிசி பிரிவு ஆம் ஆத்மி பார்ட்டி ஓபிசி பிரிவுடைய ஸ்டேட் பிரசிடென்ட் இப்போ வந்து விளக்கம் வந்து கொடுத்திருக்காரு. இதை நம்ம பார்க்குறோங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சீமான் அவர்களுக்கு எதிராக இப்போ திமுகவினர் வந்து சென்னை கமிஷனர் அலுவலகத்தில் புகார் வந்து கொடுத்திருக்காங்க. நேற்று வந்து கைது செய்யப்பட்டார் சாட்டை துரைமுருகன். அதற்கு அரசியல் கட்சிகள் கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவித்தாங்க. மாலை பார்த்தீங்க அப்படின்னா நீதிமன்ற காவல் அவருக்கு விதிக்கப்படலை, அவரை விடுவித்து நீதிபதி உத்தரவை பிறப்பிச்சாரு. இதை நம்ம பார்த்திருப்போம். நேற்று செய்தியாளர்களை சந்தித்த சீமான் வந்து என்ன சொன்னார்னா, அந்த பாட்டை சாட்டை துரைமுருகன் பாடின பாட்டை அவரே வந்து புதுசாக பாடலை, ஆல்ரெடியே இருக்கிற பாட்டு, அதிமுகவுடைய ஆட்சியில அந்த பாட்டெல்லாம் வந்து பாடப்பட்டுச்சு, அதை எடுத்து பாடினாரு, அது எப்படி வந்து தப்பாகும், இப்போ நான் பாடுறேன், முடிஞ்ச என்னை வந்து கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டை வந்து பாடி வந்து காமிச்சிருக்காரு. முடிஞ்ச எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்னு ஒரு சவாலும் விட்டிருந்தாரு. இப்போ அதன் எதிரொலியாக திமுகவினர் சென்னை கமிஷனர் அலுவலகத்தில் சீமானை வந்து அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு புகார் வந்து கொடுத்திருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க ஏமாத்திக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊர்ல ஒரு பழமொழி இருக்கு தெரியுமா, அது மாதிரியான ஒரு சம்பவங்க. என்னன்னா, மதுரையிலிருந்து இண்டிகோ விமானம் மூலமாக அயோத்திக்கு வந்து ஆன்மீக சுற்றுலா வந்து கூட்டிட்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை ஏமாத்திருக்காங்க ஒரு கும்பல். நூற்றி ஆறு பேருக்கிட்ட மோசடி வந்து பண்ணியிருக்காங்க. ஒருத்தருக்கு இருபத்தி ஒன்பதாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு வசூல் பண்ணியிருக்காங்க. மதுரையிலிருந்து ஃப்ளைட் மூலமாக அயோத்திக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறோம், அங்கே வந்து சுற்றி காமிக்கிறோம், ஆன்மீக சுற்றுலாவுக்கு கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு ஒரு ஆளுக்கு இருபத்தி ஒம்போதாயிரம் டோட்டலாக நூற்றி ஆறு பேர்கிட்ட வந்து வசூல் பண்ணி டைம் எல்லாம் சொல்லிட்டாங்க எல்லாத்துக்கிட்டையும். இந்த டயத்துக்கு வாங்க, மதுரை ஏர்போர்ட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இதை நம்பி அந்த நூற்றி ஆறு பேர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மதுரை ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்காங்க. வந்து பார்த்து வெயிட் பண்ணியிருக்காங்க. ஆனால் ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் இல்லை. ஃபோன் பண்ணி பார்த்தா ஃபோன் வந்து ஸ்விட்ச் ஆஃபாக இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய அந்த விமான பணியாளர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, இண்டிகோ விமான பணியாளர்கள், எங்கள் பேரில் இது மாதிரி டிக்கெட் வந்து புக் செய்யப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு விமான ஊழியர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லையே, அப்படி எந்த பேரும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னு தான் தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கெல்லாம். வந்த நூற்றி ஆறு பேருக்கும் தெரிஞ்சிருக்கு நம்மளே ஏமாத்திட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. பார்த்துக்கோங்க, நூற்றி ஆறு பேருக்கிட்ட இருபத்தி ஒம்போதாயிரம் ரூபா எங்கேயோ போகுது அமௌண்ட்டு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இப்போ காவல்துறை விசாரணை வந்து நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாமகவுடைய நிறுவனர் ராமதாஸ் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் நேற்று அதிர்ச்சியான ஒரு அறிக்கையை வந்து ரிலீஸ் பண்ணாரு. என்ன அறிக்கை? தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாலாயிரத்தி ஐநூறு பள்ளிகளில், ஒரு பள்ளி ரெண்டு பள்ளி இல்லை, நாலாயிரத்தி ஐநூறு ஸ்கூல்ஸில் ஹெட் மாஸ்டரே இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு ராமதாஸ் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் அறுபது காலேஜஸ் இருக்கு பார்த்தீங்களா, கல்லூரிகள், அறுபது கல்லூரிகளில் பிரின்சிபல் இல்லை, முதல்வர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. நாலாயிரத்தி ஐநூறு பள்ளிகளில் ஹெட் மாஸ்டர் இல்லை, அறுபது பள்ளிகளில் பிரின்சிபல் இல்லை, தமிழக மாணவர்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறி அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. இது தமிழக அரசியல்ல பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.